உன்னை அனுப்பிவிட நினைக்கிறவர்கள் ஏதாவது உன்னிடத்தில் இருந்தால் என்ன செய்வாங்க? உன்னை தக்க வைத்துக்கொள்ள நினைப்பாங்க. உலகம்தான் அப்படி நினைக்கலாம். சபையோ சபையினுடைய நிர்வாகமோ தலைமைத்துவமோ அபிஷேகத்திற்குட்பட்ட ஊழியம் செய்கிறவர்கள், அபிஷேகத்திலே நிறைந்த ஊழியம் செய்கிறவர்கள், அபிஷேகிக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் அப்படி நினைக்கக்கூடாது, நினைக்கவும் மாட்டார்கள். அப்படி நினைக்கிறார்கள் என்றால் தலைமை சரியில்லை, இது மாறுபாடுள்ள சந்ததி, விட்டு விலக்கி நீ உன்னை ரட்சித்துக்கொள் என்ற அர்த்தம். இது தேவனால் எழுப்பப்பட்டதில்லை, இது நீ தப்பித்தாய் பிழைத்தாய், அவ்வளோதான். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு நீ விலகி ரட்சித்துக்கொள். உன்னிடத்தில் இல்லை, அதனால் உன்னை அனுப்பிவிடுகிறாங்க சீடர்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இவர்கள் அனுப்பிவிட வேண்டும், அவர்களிடத்தில் ஒன்றுமில்லை, சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் அவர்கள் தங்களுக்கு அப்பங்களை நீ அனுப்பிடுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் பார்த்துக்கிறான் அவன் சோத்தை. இவர் ஐடியாலாம் கொடுக்குறாங்க. இப்போ அமிச்சா அவங்க சுற்றில் இருக்கிற கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் போய் அவர்கள் தங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொள்ளுவாங்க. இதெல்லாம் டூ மச். ஜபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசி கொண்டிருக்கிறது, இது அல்ல. ஆனால் தேவ சிந்தையை நீங்கள் பார்ப்பீர்கள். இயேசு என்ன சொல்றார், நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்க. ஐயா, இரநூறு பணத்துக்கு அப்பங்கள் வாங்கி அவர்களுக்கு புசிக்க கொடுக்க கூடுமோ என்றார்கள். உடனே பட்ஜெட் போயிட்டான் நம்மால். தேவ சிந்தை உங்களால் கூடும். அதற்கு அவர் உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் என்று போய் பாருங்கள், போய் ஆத்துமாக்களை பாருங்க. ஏன்னா வழி அதுக்கு முன்னாடியே பார்க்கறது கிடையாது, பராமரிக்கிறது கிடையாது. இது மேய்ப்பனுடைய கோல் இல்லை, குடும்ப ஆசீர்வாத கூடுகை தான். எந்த தலைமைத்துவத்தின் கீழ் இருக்கிறாய் என்று பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், போய் பாருங்க, எத்தனை அப்பங்கள் உண்டு என்று போய் பாருங்க. ஆனால் அதுக்கு முன்னே இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வீட்டில் ஒன்றும் இல்லை ஐயா, அவங்கள அனுப்பிச்சிடலாம் அனுப்பிச்சிடலாம் அனுப்பிச்சிடலாம். இதே ஐஸ்வர்யவனாக இருந்தா, இதே இன்னும் பிரகஸ்பதிகளா பிரபல்யங்கள் இருந்தா, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, இன்னும் உங்களை குறித்து கர்த்தர்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேன், எப்படியெல்லாம் பில்டப் கொடுப்பான் நம்ம ஆளு. அதை ஒரு ஒரு சாயலே வித்தியாசமாக இருக்கும். ஒரு படித்தவன், ஒரு பணம் நிறைந்தவன், ஐஸ்வர்யவான், பிரபல்யம், ஒன்றும் கொடுக்க மாட்டான். அது அவனுடைய உண்மை. அவன் ஒன்றும் கொடுக்க மாட்டான். ஏழைங்களா அது அது கொடுக்கும். இப்போ யாருக்கு நம்ம ஜெபம் பண்ணோம்? இல்லை, யார் நம்ம சரியான நபர்னு எடுத்துக்க முடியும்? அந்த ஆடுகள் சரியான ஆடுகளா, சீடர்கள் சரியான சீடர்களா? போய் பாருங்க ஐயான்னா பார்க்கறது கிடையாது, பராமரிக்கிறது கிடையாது. பராமரிக்கிறதுனா நீ போய் பார்த்தியா ஃபஸ்ட்டு, எடுத்தோடனே அனுப்பிடுன்ற அது தோற்றம், வெளி தோற்றத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிச்சு அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, உங்ககிட்ட ஒன்றும் கிடையாது.